Hello all, welcome to Divainme. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் வந்து ஃபுல்லாகவே இந்த கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் டெய்லி வந்து வாசப்படியில் கோலம் போட்டது, அந்த பூஜைகள் இதெல்லாம் தான் காமிச்சிருக்கேன். இந்த வாரம் வந்து திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா, அதிலிருந்து கரெக்டாக வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்து இருக்கிற அந்த நாலு நாள் பூஜையை தான் நான் காமிச்சிருக்கேன். நடுவில் வந்து அமாவாசை வந்துருச்சு இல்லையா நம்மளுக்கு புதன்கிழமை, அதனால் அன்றைக்கி வந்து விளக்கு வைக்கல, கோலம் போடலை, எதுவும் பண்ணலை. மற்ற நாலு நாட்கள் வந்து என்னெல்லாம் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். இது வந்து ஃபஸ்ட்டு டே காலையில் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே அன்றைக்கி வந்து கார்த்திகை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தலைக்கு குளிச்சிட்டேன். எனக்குமே வந்து இந்த பனிக்காலத்துலேயோ மழை காலத்துலேயோ வந்து தலைக்கு குளிக்கிறது காலையில் அப்படின்றது செட் ஆகாத ஒரு விஷயந்தான். இருந்தாலும் வந்து நான் டெய்லி குளிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து தலைக்கு குளிக்கிறேன். அதுவும் காலையில் குளித்தேன் அப்படின்னா வந்து அந்த ட்ரையர் போட்டு ஃபுல்லாகவே வந்து ஈரம் இல்லாமல் காய வச்சா மட்டும்தான் தலைவலி இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் முன்னாடியை விட இப்போது ஹேர் பார்த்திங்கன்னா நல்லாவே தின்னாக ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே காஞ்சிருது, ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை. செகண்ட் டெலிவரி அப்போ கூட எனக்கு வந்து அவ்வளோ முடி கொட்டினதில்லை. இப்போ பார்த்திங்கன்னா நிறையவே முடி கொட்ட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. குறிப்பாக வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய முடி கொட்டுது. முன்னாடி மாதிரி அப்போ இருந்த ஹேர் கூட இப்போ இல்லை, ரொம்பவே தின்னாயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுறேன். இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் நான் என்னெல்லாம் வந்து ஹேர் கேர் ரொட்டீன்லாம் ஃபாலோ பண்ணணும் அது எல்லாமே வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதையும் வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன் கொஞ்சம் சீக்கிரமாகவே. இப்போ பார்த்தீங்கன்னா லாங் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணுறதுக்கு, அதாவது எடிட் பண்ணி இது பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும், நிறைய டைம் எடுக்கும். அதனால தான் வந்து ஷார்ட்ஸோடு அப்படியே வந்து முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் பூஜை பண்ணுற வீடியோஸ் போடுவேன் இல்லையா, அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, தலைக்கு டெய்லி வந்து குளிப்பீங்களா, அதாவது அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் தலைக்கு குளிப்பீங்களா, அப்படி குளிச்சிங்கன்னா இந்த தலையில் ஈரமே இல்லையே அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஹேர் ட்ரையர் போட்டு காய வைக்கிறதுனால தான் வந்து கரெக்டாக அந்த ஈரம் இல்லாமல் நல்லா வந்து காஞ்சிருது. மெயினாக வந்து அந்த ஸ்கேல்ப் கிட்டலாம் நல்லா ஈரம் இல்லாமல் அந்த ஹீட்டை வந்து காட்டினா தான் எனக்கு வந்து ஓரளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த முடி கொட்டுறது வந்து நான் இந்த ட்ரையர் யூஸ் பண்ணுறதுனாலையும் கூட இருக்கலாம். அதனால் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நானும் நினச்சிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், தேவையான போது மட்டும் நம்ம அந்த ட்ரையர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ரொம்ப அழகாக வந்து பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அன்றைக்கி திங்கக்கிழமை ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சா போதாதா, ஏன் இத்தனை விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு. நான் ஏன் இவ்வளோ ஏற்றி வைக்கிறேன் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. காலையிலையும் சாயந்தரமும் இந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போது ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு டே வந்து எல்லாமே இந்த மாதிரி நிறைய விளக்கு ஏற்றிட்டு அடுத்த நாள்லேருந்து ரெண்டு விளக்கு மட்டும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு டே பார்க்கும்போது அந்த வைப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கவும் நான் வந்து ரெண்டு வேளையும் இந்த மாதிரி வந்து ஏழு விளக்கு கிட்ட கரெக்டாக வந்து ஏற்றி வச்சிடுறேன். இங்கே உருளியில் பார்த்தீங்கன்னா நான் விளக்கு ஏற்றலை. அந்த அஞ்சு முக விளக்கு இருக்குது, மண் விளக்கு. அதில் வந்து கேண்டில் வந்து ரீசெண்டாக பாப்பாவோட பர்த்டேக்கு வாங்கியிருந்தேன். அந்த கேண்டிலில் வைக்கும்போது அந்த லைட் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதனால் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டே இது. செகண்ட் டே வாசலில் விளக்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் வந்து நம்ம ஃபுல்லாகவே நல்ல ஒரு சாம்பிராணி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காவோட இது இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் வந்து அந்த பவுடரை சாம்பிராணி போட்டு நல்லா அழகாக வந்து எல்லா ஃபோட்டோஸ்க்கும் காமிச்சிட்டு இருந்தேன். அந்த மாதிரி வந்து சாமி கும்பிட்டா தான் வந்து அந்த ஒரு மாதிரி நல்ல வைப் வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த என்ன தான் கப் சாம்பிராணி வச்சு நம்ம டக்குன்னு ஒரு பூஜையை பண்ணாலுமே அந்த ஒரு ஃபீல் வந்து நமக்கு வந்து சரியாக கிடைக்க மாட்டேங்குது. இந்த செவ்வாய்க்கிழமை நான் பண்ண பூஜையில் அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு. எல்லா ஃபோட்டோஸ்க்கும் நல்லா பூ எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகருக்கு உகந்த நாள், ரொம்ப நல்ல நாள், அதாவது கார்த்திகை செவ்வாய்க்கிழமைகளில் எப்படி வந்து நம்ம திங்கக்கிழமை சிவபெருமானுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம வந்து வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி கார்த்திகை செவ்வாயில் வந்து முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதனால் வந்து வெத்தலை எல்லாத்தையும் முன்னாடி நாளே வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதனால் ஷட்கோன் கோலம் போட்டு முருகருக்கு முன்னாடி வந்து ரொம்ப சூப்பராக வெற்றிலை தீபத்தை ஏற்றியாச்சு. நிறைய பேர் வந்து சஷ்டி விரதத்தை மிஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் நிறைய ரீசன்ஸ் இருக்கும். ஏதாவது இந்த மாதிரி வந்து நார்மலாக நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை தீபம் போடுறத விட இந்த கார்த்திகை மாதத்தில் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தனி ஒரு இது இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா இந்த ஒரு வாரத்தில் உங்களால் பண்ண முடியாமல் போயிருக்கலாம். அடுத்த வாரம் வர செவ்வாய்க்கிழமைகள்லேருந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து நிறைய இந்த டேஸில் இதை பண்ணுங்க, அந்த டேஸில் அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நிறைய பேருக்கு வெறுப்பு கூட வரலாம். ஏன்னா வந்து நம்ம இதெல்லாம் இப்படி பண்ணியும் நமக்கு அந்த மாதிரிலாம் நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வெறுப்பு வரும். நாம் எல்லாருமே சாதாரண மனுஷங்க தானே. கண்டிப்பாக வந்து அந்த வெறுப்பு, கோவம் அப்படின்றது கடவுள் மேலே கண்டிப்பாக காட்டுவோம். நம்ம எந்த நேரத்துலையும் சரி நம்ம கடவுளை நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணும்போது நமக்கு அவ்வளோ வந்து நடக்கலை அப்படின்னா ரொம்பவே கோவம் வந்துடும். அது யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டோம். ஏன்னா நம்மளோட மைண்ட் செட் அந்த மாதிரி.
கண்டிப்பாக வந்து ஒரு நம்பிக்கையோடு நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அதில் சக்ஸஸை கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ வந்து வெறும் பூஜைகள் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இது எல்லாமே கிடச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம உழைப்பையும் கொடுத்து தான் ஆகணும். கண்டிப்பாக கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு சைடில் இதையும் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து நல்வழி பிறக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வீடாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், இல்லை ஒரு வண்டியாக இருக்கலாம், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு கடவுள் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எத்தனை கடலை தாண்டியும் மலையை தாண்டியும் நமக்கு வந்தே தான் சேரும். அதை யாராலையுமே தடுக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு இருந்துச்சுன்னா நமக்கு கை கெட்டுற தூரத்தில் இருந்தாலும் அது வந்து நம்மளை விட்டு தூரமாக தான் போகும். அதனால் வந்து கண்டிப்பாக நமக்கு என்ன விஷயத்த கடவுள் கொடுக்குறாரோ அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இந்த லைஃப்பை வந்து ரொம்ப சூப்பராக ரன் பண்ணுவோம். அது கிடைக்கலையே, இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஃபீலிங்ஸும் நமக்கு வந்து இருக்கவே கூடாது. கிடைச்சதை வச்சு நாம் ரொம்ப ஹாப்பியாக இந்த வாழ்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போது நம்ம வந்து எத்தனை நாள் இருப்போம் அப்படின்றதும் தெரியாது. ஆனால் அந்த மாதிரி இருந்துமே வந்து நிறைய சண்டை சச்சரவு இது எல்லாமே நடக்குது. நம்ம மைண்டில் பார்த்திங்கன்னா நமக்கான ஒரு வரைமுறையை நம்ம வச்சுக்கணும். எப்போவுமே வந்து இந்த பார்டரை தாண்டி நம்ம போகக்கூடாது, இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து பிரச்சனைகள் அவ்வளோ வந்து சீக்கிரமாக குறைய ஆரம்பிக்கும். ஆனால் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி நினைக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்மளோட ப்ரேயர்ஸை கடவுள் முன்னாடி வைப்போம். நம்மளோட வீடியோஸை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது, இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நமக்கும் எனக்கும் வந்து இந்த மாதிரி செய்ய தோணுது அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் மெசேஜ் போட்டிருந்தாங்க. அது எல்லாமே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னுமே வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து நமக்கு நிறைய ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து யாருமே நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது யாருமே எதுவுமே சொல்லலை அப்படின்னா நமக்கு வந்து அது மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். பட் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு சில நேரம் வந்து எனக்குமே நல்லா டல்லாக வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டேன். ரெஸ்ட்டு கேட்குதா பாடிக்கு அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துருவேன். எப்போவுமே வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன் இருப்பேனா அப்படின்னா அது வந்து கிடையாது. என்னால் அந்த மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்லேருந்து அந்த மாதிரி பழகுனதுனாலேயோ என்னவோ நிறைய தொடர்ந்து வந்து கண்டினியூஸாக ஒரு சில விஷயங்கள்லாம் செஞ்சேன் அப்படின்னா டக்குன்னு வந்து ஒரு இடத்துல பிரேக் போடுற மாதிரி இருக்கும். ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கூட ஆகும் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு. கண்டிப்பாக அந்த ரெஸ்ட்டு என்னோட உடம்புக்கு நான் கொடுக்கல அப்படின்னா திருப்பி வந்து டல்லாகவே மற்ற நாட்கள்லாம் போகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து சடனாக ஒரு பிரேக் எடுத்து ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி தான் வந்து நான் கண்டினியூ பண்ணுவேன். ஆக்டிவாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம மனசும் உடம்பும் ஒத்துழைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம யோசித்து வைக்கணும், இந்த வேலைலாம் இந்தந்த டைமுக்குள்ளே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது டைம் செட் பண்ணி நம்ம செய்யும்போது கரெக்டாக அந்தந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வேலையை முடிச்சிடலாம். இந்த வீக் வந்து இந்த க்ளீனிங்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பேப்பரில் எழுதி வச்சா கூட ஓகே தான். ஞாபகம் வச்சுருக்கவங்க வந்து நல்லா ஷார்ப்பாக ஞாபகம் வச்சு அந்தந்த வேலையை அன்னன்னைக்கு பண்ணிக்கலாம். இப்போது மண்டே வந்து ஒரு இடத்துல க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ டிவி யூனிட் மண்டே க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா திருப்பி வந்து வெட்னஸ்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் மாப் போடுறது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம். வியாழக்கிழமை பூஜை ரூம் பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பிரித்து செய்யும்போது அந்த டயர்ட்னஸ் வந்து தெரியாது. நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே அப்படின்னு வந்துட்டாலே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்ப்பேன். ஒரு சில நேரம் வந்து நைட்டு வரைக்கும் கூட வேலை பார்ப்பேன். இந்த மாதிரி வந்து நம்ம இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்றா வந்து பிரித்து வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நாங்கள் இருந்தது வந்து டபுள் பெட்ரூம் இருக்கிற வீடு. அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பேஸ் தானே, நம்ம வந்து ஒரு நாள் அதாவது ஆஃப் டே போதும் கடகடன்னு எல்லா வேலையும் செஞ்சிருவேன். பட் இப்போ இருக்கிறது வந்து டூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படின்றதுனால நான் வந்து கண்டிப்பாக பிரித்து ஒரு த்ரீ டேஸ் ஆச்சும் நான் ஒர்க் பண்ணாதான் அந்த வீடு வந்து க்ளீன் ஆகும். ஒரே நாளில் செய்யணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய உடம்பும் போயிடும், ப்ளஸ் வந்து க்ளீன் பண்ணுறதும் பாதியிலே நின்றுடும், அந்த மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து நான் இப்போது எல்லாமே வந்து பிரித்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடு வந்து க்ளீனாக எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு, அதாவது ஈவினிங் டு அந்த நைட் வரைக்கும் வந்து வீடு அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா வந்து குட்டீஸ் இருப்பாங்க, வீட்டில் ஹஸ்பண்ட் இருப்பாங்க, எல்லாருமே இருக்கும்போது யாருமே வந்து எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து மறுநாள் காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நான் எல்லா என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு திங்ஸையும் நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். நான் வந்து இது ஓன் ஹவுஸ் அப்படின்றதுனால ஃபுல்லாகவே எந்தெந்த இடத்துல என்னென்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்கனைஸ்டாக வந்து வீட்டை வந்து ரெடி பண்ணிட்டேன். அதனால் எனக்கு இப்போ வந்து ஒரு சின்ன பொருள் குண்டூசி எடுத்து வைக்கணுன்னா கூட அதாவது பிளேஸில் வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் இந்த செட்டிங்ஸை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணதுனால அங்கங்கே வந்து பொருள் போடுற மாதிரி இருக்காது. அதுவும் இல்லாமல் நான் மட்டும் தானே தனியாக இருப்பேன் கொ ரொம்ப நேரம். அந்த நேரத்தில் வந்து வீடு ரொம்ப நீட்டாக காமாக அமைதியாக இருக்கும். தனிமையை விரும்பாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தனிமை பிடிக்காது. எனக்கு வந்து தனிமையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் அதை நல்லா என்ஜாய் பண்ணுவேன். ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
வீடியோஸ் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னாலும் அந்த நேரத்தில் நான் எடுத்து எடிட் பண்ணிவிடுவேன். குட்டீஸ் வரும்போது மேக்ஸிமம் நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த யானை சிலை, அதுக்கப்புறம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா அந்த கிறிஸ்டல் விளக்கு, இது எல்லாத்தையும் பற்றியும் நான் சொல்லிடுறேன். யானை சிலையை வந்து நான் வண்டலூரில் ஒரு பாட் ஷாப்பில் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு சிலை பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட், ரெண்டு சிலையும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த விளக்கு, அதாவது அந்த கிறிஸ்டல் விளக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு கடையில் தான் வாங்கியிருந்தேன். ஆன்லைன்லேயுமே இப்போ கிடைக்கிது. நான் எப்படி இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எண்ணெய் கசியறது அந்த மாதிரிலாம் இல்லை. வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்கணும், அவ்வளோதான் விஷயம் தவிர மற்றபடி அந்த விளக்குல குறை சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இது வந்து வெள்ளிக்கிழமை பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக எனக்கு கம்ப்ளீட் ஆச்சு. லைட்ஸ் வந்து நம்ம போட்டு வைக்கிறத விட லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்சதை பார்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கிது, நல்ல ஒரு ஃபீலிங்கு. கண்டிப்பாக வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த மாதிரி காலையில் விளக்கேற்றுறது வந்து ரொம்ப நல்லது. அதையும் தாண்டி சாயந்தரம் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதனால் காலைல விளக்கேற்ற முடியாதவங்க சாயந்தரம் விளக்கேற்றிட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்ட ஒரு சில கேள்விகளுக்கு வந்து நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.